வணக்கம், ராகவா விஷன் செய்திகளுக்காக ஆனந்தி. விரிவான செய்திகளை காணும் முன் இன்றைய முக்கிய செய்திகள். புதுவையில் போகி பண்டிகை கொண்டாட்டம், பழைய பொருட்கள் தீயிட்டு எரித்த பொதுமக்கள். பேருந்து கவிழ்ந்து விழுந்து விபத்து, 10 பயணிகள் படுகாயம். பணி நிரந்தரம் கோரி ஒப்பந்த கௌரவ விரிவுரையாளர்கள் மனித சங்கிலி போராட்டம், குடும்பத்தினர் பங்கேற்பு. முதலமைச்சர் ரங்கசாமியுடன் லட்சிய ஜனநாயக கட்சி தலைவர் சந்திப்பு, பொங்கல் விழாவில் பங்கேற்க அழைப்பு. இனி விரிவான செய்திகள். புதியன புகுதலும் பழையன கழிதலும் என்பதற்கேற்ப பழைய பொருட்களை தீயிட்டு கொளுத்தி மக்கள் போகி பண்டிகையை இன்று கோலாகலமாக கொண்டாடினர்.
பொங்கல் பண்டிகையின் முதல் நாளான போகி பழையன கழிதலும் புதியன புகுதலும் என்ற அடிப்படையில் கொண்டாடப்படுவதாகும். கடும் குளிரையும் பொருட்படுத்தாமல் அதிகாலை முதலே தேவையில்லாத பொருட்களை வீட்டு வாசலில் தீயிட்டு கொளுத்திய மக்கள் போகியை கொண்டாடினர். இதேபோல போகி தினத்தன்று தங்களது குலதெய்வம் மற்றும் இஷ்ட தெய்வத்திற்கு வழிபாடு நடத்தும் வழக்கத்தையும் மக்கள் கடைபிடித்தனர். போகி பண்டிகையொட்டி புதுவை அரசு இன்று விடுமுறை அறிவித்திருந்தது. இதற்கான உத்தரவை கவர்னர் கைலாஷ்நாதன் பிறப்பித்துள்ளார். இந்த உத்தரவு அடிப்படையில் புதுவை யூனியன் பிரதேசத்தில் புதுவை, காரைக்கால், ஏனாம் ஆகிய 3 பிராந்தியங்களில் மட்டும் போகி பண்டிகையொட்டி அனைத்து அரசு அலுவலகங்கள், கல்வி நிறுவனங்களுக்கு விடுமுறை விடப்பட்டது. இதனை ஈடு செய்யும் வகையில் வருகின்ற 31ஆம் தேதி சனிக்கிழமை பணி நாளாக இருக்கும் என்றும் அந்த உத்தரவில் கூறப்பட்டுள்ளது. இதனால் பொங்கல் பண்டிகைக்கு மொத்தமாக 5 நாள் விடுமுறை விடப்பட்டுள்ளது.
காலாப்பட்டு அருகே பேருந்து கவிழ்ந்து விழுந்த விபத்தில் 10க்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர்.
பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு தனியார் பேருந்து நிறுவனங்கள் கூடுதலாக பேருந்துகளை இயக்கி வருகிறது. அந்த வகையில் இன்று காலை சென்னையிலிருந்து தஞ்சாவூருக்கு புறப்பட்டு சென்ற தனியார் பேருந்து புதுச்சேரி காலாப்பட்டு வழியாக சென்றது. அப்போது ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்த பேருந்து தடுப்புக்கட்டை மீது மோதி தலைக்குப்புற கவிழ்ந்தது. இதில் தூக்க கலக்கத்தில் பயணித்த பயணிகள் அலறி அடித்து கூச்சலிட்டனர். பேருந்தில் பயணம் செய்த 10க்கும் மேற்பட்ட பயணிகள் இதில் படுகாயமடைந்தனர். இது குறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் மற்றும் தீயணைப்பு துறையினர் பேருந்தில் சிக்கி உயிருக்கு போராடியவர்களை மீட்டு அருகில் இருந்த தனியார் மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இது குறித்து வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். முதற்கட்ட விசாரணையில் தனியார் பேருந்தின் ஓட்டுநர் தூக்க கலக்கத்தில் இருந்ததாகவும் இதனால் பேருந்தில் விபத்து ஏற்பட்டதாகவும் தெரியவந்துள்ளது.
பணி நிரந்தரம் கோரி ஒப்பந்த கௌரவ விரிவுரையாளர்கள் மனித சங்கிலி போராட்டத்தை குடும்பத்தினருடன் நடத்தினர்.
புதுச்சேரி பள்ளி கல்வித்துறையில் 292 கௌரவ விரிவுரையாளர்கள், பட்டதாரி ஆசிரியர்கள் மற்றும் பாலசேவிக்க ஆசிரியர்கள் கடந்த 4 முதல் 6 ஆண்டுகளாக ஒப்பந்த அடிப்படையில் தொடர்ந்து பணியாற்றி வருகின்றனர்.
இவர்கள் அந்தந்த பதவிகளில் ஆள் சேர்ப்பு விதிகளின்படி காலியாக உள்ள பதவிகளில் பணியமர்த்தப்பட்டவர்கள். இடஒதுக்கீடு முறை உரிய வயது வரம்பு அனைவருக்குமான வாய்ப்பு என்ற அடிப்படையில் தேர்வு செய்யப்பட்டு பணியமர்த்தப்பட்டவர்கள். சட்டசபையில் அறிவித்தபடி இவர்களை பணி நிரந்தரம் செய்யக்கோரி தொடர் போராட்டம் நடத்தினர். கடந்த டிசம்பர் மாதம் நடைபெற்ற காத்திருப்பு போராட்டத்தை பள்ளிக்கல்வித்துறை அலுவலகத்தில் நடத்தினர். போராட்டத்தை தொடர்ந்து அமைச்சர் நமச்சிவாயம் சங்க பிரதிநிதிகளை அழைத்து இந்த ஆண்டு பொங்கலுக்குள் அனைத்து ஒப்பந்த ஆசிரியர்களையும் பணி நிரந்தரம் செய்ய உறுதியளித்தார். அதன் பேரில் போராட்டத்தை தற்காலிகமாக அவர்கள் ஒத்திவைத்தனர். ஆனால் இதுவரை பணி நிரந்தர ஆணை கிடைக்கப்பெறாததால் இன்று காலை மறைமலை அடிகள் சாலை அண்ணா சிலையில் இருந்து வெங்கடசுப்பா ரெட்டியார் சிலை வரையிலும் மனித சங்கிலி போராட்டத்தை நடத்தினர். இந்த போராட்டத்தில் அவர்களது குடும்பத்தினரும் பங்கேற்றனர்.
முதலமைச்சர் ரங்கசாமியை லட்சிய ஜனநாயக கட்சியின் தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் சந்தித்து பொங்கல் விழாவிற்கு அழைப்பு விடுத்தார்.
லட்சிய ஜனநாயக கட்சி சார்பில் பொங்கல் திருவிழா வரும் 17 மற்றும் 18 ஆகிய தேதிகளில் துறைமுக மைதானத்தில் நடைபெற உள்ளது. அதற்கு அனுமதி கேட்டு லட்சிய ஜனநாயக கட்சி தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் முதலமைச்சர் ரங்கசாமியை சட்டசபையில் சந்தித்து கோரிக்கை வைத்தார். இதனைத் தொடர்ந்து பொங்கல் விழாவில் முதலமைச்சர் ரங்கசாமியை பங்கேற்க அழைப்பு விடுத்தார். அப்போது அவர் முதலமைச்சர் ரங்கசாமிக்கு சால்வை அணிவித்து பூங்கொத்து கொடுத்து பொங்கல் வாழ்த்தை தெரிவித்தார். சட்டமன்ற உறுப்பினர்கள் அங்காளன், சிவசங்கர் உள்ளிட்ட லட்சிய ஜனநாயக கட்சி நிர்வாகிகள் உடனிருந்தனர்.
சாரம் தென்றல் நகரில் லட்சிய ஜனநாயக கட்சி சார்பில் நலத்திட்ட உதவிகளை ஜோஸ் சார்லஸ் மார்டின் வழங்கினார்.
புதுச்சேரி காமராஜர் நகர் தொகுதிக்குட்பட்ட சாரம் தென்றல் நகர் பகுதியில் லட்சிய ஜனநாயக கட்சி சார்பில் அனைத்து குடும்பங்களுக்கும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. லட்சிய ஜனநாயக கட்சியின் நிறுவன தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு குடிநீர் சுத்திகரிப்பு இயந்திரம், பிரஷர் குக்கர், மிக்சி, மின்னடுப்பு, தவா உள்ளிட்ட பல்வேறு வீட்டு உபயோகப் பொருட்களை வழங்கினார். தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் அந்த பகுதிக்கு வருகை தந்தபோது அங்கிருந்த பொதுமக்கள் மாலைகள் அணிவித்து மலர்கள் தூவியும் உற்சாகமாக வரவேற்றனர். தொடர்ந்து அவர் பொதுமக்களை நேரில் சந்தித்து நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் அமைச்சர் ஜான்குமார், சட்டமன்ற உறுப்பினர்கள் அங்காளன், சிவசங்கர், பொதுச் செயலாளர் பூக்கடை ரமேஷ், JCM மக்கள் மன்ற தலைவர் ரீகன் ஜான்குமார், மண்டல பொதுச் செயலாளர்கள் விஜயராஜ், சுரேஷ், மாநில செயலாளர் ரவி ராஜாராம், JCM மக்கள் மன்ற பொருளாளர் அபுப்கான், கோகுலன், விஜயராஜ், பாலன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
இலங்கை அமைச்சருடன் லட்சிய ஜனநாயக கட்சி தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் மீனவர்களுக்காக பேச்சுவார்த்தை நடத்தினார். இலங்கை கடற்படையினரால் காரைக்கால் மற்றும் தமிழக மீனவர்கள் கைது செய்யப்படுவது தொடர்கதையாகி வரும் நிலையில் இதற்கு நிரந்தர தீர்வு காண லட்சிய ஜனநாயக கட்சி தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறார். அந்த வகையில் காரைக்கால் மீனவர்களின் பிரதிநிதிகள் இலங்கை அமைச்சர் சுந்தரலிங்கம் பிரதீபுடனான பேச்சுவார்த்தை லட்சிய ஜனநாயக கட்சி தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் தலைமையில் நடைபெற்றது. சென்னை எழும்பூர் பகுதியில் உள்ள நட்சத்திர விடுதியில் நடைபெற்ற இந்த பேச்சுவார்த்தையில் இலங்கை கடற்படையினரால் காரைக்கால் மற்றும் தமிழக மீனவர்கள் கைது செய்யப்படுவதற்கு நிரந்தர தீர்வு காணும் வகையில் இலங்கை மற்றும் காரைக்கால் தமிழக மீனவர்கள் மத்திய மாநில அரசுகள் மற்றும் இலங்கை அரசை உள்ளடக்கிய குழு அமைத்து நடவடிக்கை எடுக்க வேண்டும். இலங்கையில் தற்போது சிறைப்பிடிக்கப்பட்டுள்ள காரைக்காலை சேர்ந்த 19 படகுகள் மற்றும் மீனவர்களை விடுவிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பன உள்ளிட்ட கோரிக்கைகளை மீனவர்கள் இலங்கை அமைச்சர் சுந்தரலிங்கத்திடம் தெரிவித்தனர். இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் சென்னையில் உள்ள இலங்கை துணை தூதரகத்தின் துணை தூதர் கணேசநாதன் கேதீஸ்வரன், லட்சிய ஜனநாயக கட்சியின் பொதுச் செயலாளர் துரைசாமி, தேசிய மக்கள் மன்ற பொருளாளர் அபுகான், மண்டல பொதுச் செயலாளர் அப்துல் பாஷித் மற்றும் மாநில செயலாளர் முருகானந்தம் ஆகியோர் உடனிருந்தனர்.
பேரோட தாய்மொழியும் நம்ம தமிழாக இருக்கனால இது கடவுள் கொடுத்த ஒரு வரமாக நம்மளுக்கு இந்த மாதிரி அமைஞ்சது ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு. எந்த அரசியல்வாதியும் இந்த மாதிரி ஒரு இனிஷியேட்டிவ் எடுக்கல. இது கண்டிப்பாக இன்னொன்று நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட சப்போர்ட்டும் நமக்கு இதுக்கு தேவை. மொழி வருஷமாக வந்து இதை எடுத்து அவங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் யாரும் கரெக்டாக போய் சொல்லலை. அதுதான் ப்ராப்ளம். எல்லாமே அரசியல் வந்து அரசியலாக பண்ணிட்டு இருந்தாங்களே தவிர இது வந்து தீர்வு காணணுங்கிற ஒரு விஷயமா பார்க்கல. ஸோ சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட சப்போர்ட்டும் நம்ம கண்டிப்பாக எடுப்போம். இங்கே ஸ்ரீலங்கன் கவர்மெண்ட்டோட சப்போர்ட்டும் எடுத்து நம்ம புதுச்சேரியோட கவர்மெண்ட்டோட சப்போர்ட்டும் எடுத்து இது கலந்து இது யாரும் எந்த ஒரு வெறுப்போ விருப்பமோ இல்லாமல் இது ஒரு பொதுவான ஒரு விஷயமா எடுத்து நம்ம தீர்வு காணணும்.
எவ்வளோ சீக்கிரமாக நீங்கள் கருணையோடு செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும்.
நாங்கள் ஒன்றும் இதாக இல்லை. சரிய்யா.
அதே மாதிரி எங்களுடைய படகையும் கண்ணன் சொன்ன மாதிரி திருப்பி 3 பேர் சிறையில் இருக்காங்க.
ஆமாம். ஆ.
புதுவை விவேகானந்தா கோச்சிங் சென்டர் சார்பில் சுவாமி விவேகானந்தரின் பிறந்தநாள் விழாவையொட்டி ஓவியப் போட்டி நடத்தப்பட்டது. புதுவை முதலியார்பேட்டை ஸ்ரீ விவேகானந்தர் கோச்சிங் சென்டரில் விவேகானந்தர் பிறந்தநாளையொட்டி ஓவியப் போட்டி நடைபெற்றது. நிர்வாகி VCC Nagarajan தலைமை தாங்கி போட்டியை தொடங்கி வைத்தார். அப்போது பேசிய அவர், சுவாமி விவேகானந்தரின் பிறந்தநாள் விழா ஒவ்வொரு ஆண்டும் சென்டரில் கொண்டாடப்பட்டு வருவதாகவும் இந்நாளை சிறப்பிக்கும் வகையில் ஓவியப் போட்டி நடைபெறுகிறது என்றார். நிகழ்ச்சியில் விவேகானந்தர் கோச்சிங் சென்டர் மற்றும் டுட்டோரியல் மாணவ மாணவியர் பங்கேற்று தங்களது திறமைகளை வெளிப்படுத்தினர். சுவாமி விவேகானந்தரின் பிறந்த நாள் தேசிய இளைஞர் தினமாக கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. இளைஞர்கள் கையில்தான் வருங்கால இந்தியா உள்ளது. தன்னிடம் 100 இளைஞர்களை கொடுத்தால் இந்தியாவையே மாற்றி காட்டுவேன் என்று இளைஞர்கள் மீது நம்பிக்கை வைத்து முழக்கமிட்டவர்தான் சுவாமி விவேகானந்தர் என்றும், அவரது கருத்தை பின்பற்றி மாணவ மாணவியர் வருங்காலத்தில் உயர் பதவிகளை பெற்று பெருமை சேர்க்க வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார். நிகழ்ச்சிக்கு VCC Gokul முன்னிலை வகித்தார். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை கோச்சிங் சென்டர் ஆசிரியர்கள் மற்றும் அலுவலர்கள் செய்திருந்தனர்.
புதுவை மாநில கூட்டுறவு ஒன்றியத்தில் பொங்கல் திருவிழா கொண்டாடப்பட்டது.
புதுச்சேரி கூட்டுறவு மேலாண்மை நிலையத்தில் பயிலும் மாணவர்கள் பொங்கல் விழா, சர்வதேச கூட்டுறவு ஆண்டு விழா, புதுவை மாநில கூட்டுறவு ஒன்றியத்தின் 50வது பொன் விழா ஆகிய முப்பெரும் விழாவினை புதுவை மாநில கூட்டுறவு ஒன்றியத்தில் கொண்டாடினர். புதுவை மாநில கூட்டுறவு ஒன்றியத்தின் மேலாண் இயக்குநர் வீர வெங்கடேஸ்வரி வரவேற்புரையாற்றினார். சிறப்பு விருந்தினராக கூட்டுறவு சங்கங்களின் பதிவாளர் இளங்கோவன் கலந்து கொண்டு பொங்கல் விழாவினை தொடக்கி வைத்தார். விழாவில் கூட்டுறவு சங்கங்களின் இணை பதிவாளர் சாரங்கபாணி, பாண்லே மேலாண் இயக்குநர் வடிவேல் முருகன், நிர்வாக அதிகாரி வெங்கடேசன் ஆகியோர் கலந்து கொண்டனர். முன்னதாக பல்வேறு கூட்டுறவு பால் உற்பத்தியாளர் சங்கங்களிலிருந்து சான்றிதழ் வகுப்பு பயிலும் 44 ஊழியர்கள் மற்றும் கூட்டுறவு பட்டய வகுப்பு பயிலும் 43 மாணவர்கள் விழாவில் கலந்து கொண்டனர். விழாவில் மாணவர்களுக்கு பல்வேறு போட்டிகள் நடத்தப்பட்டு பரிசுகள் வழங்கப்பட்டது. போட்டியில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு கூட்டுறவு சங்கங்களின் பதிவாளர் இளங்கோவன் பரிசுகளை வழங்கி பாராட்டினார். கூட்டுறவு மேலாண்மை நிலைய முதுநிலை கணினி விரிவுரையாளர் ரங்கநாதன், கணினி விரிவுரையாளர்கள் நித்யவதி, ரமேஷ்குமார் ஆகியோர் நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை செய்திருந்தனர்.
பாகூரில் பிரீமியர் லீக் கிரிக்கெட் போட்டியை லட்சிய ஜனநாயக கட்சியின் தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் தொடங்கி வைத்தார்.
கிராமப்புறங்களில் கிரிக்கெட்டை ஊக்குவிக்கும் BPL T10 Bahour premier league தொடக்க போட்டி நடைபெற்றது. இப்போட்டியினை லட்சிய ஜனநாயக கட்சி தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் தொடங்கி வைத்தார். கிரிக்கெட் வீரர்களுடன் இணைந்து டாஸ் போட்டு அவரும் கிரிக்கெட் விளையாடி போட்டியினை தொடங்கி வைத்தார். ஜேசிய மக்கள் மன்ற தலைவர் ரீகன் ஜான்குமார், மண்டல பொதுச் செயலாளர் சுரேஷ் ஆகியோர் பந்து வீச தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் பேட்டிங் செய்து விளையாடினார். இதனைத் தொடர்ந்து சார்லஸ் மார்டின் பந்து வீச ஜேசிய மக்கள் மன்ற தலைவர் ரீகன் ஜான்குமார் பேட்டிங் செய்து கிரிக்கெட் விளையாடி மகிழ்ந்தனர். கிரிக்கெட் போட்டி தொடக்க விழாவில் சட்டமன்ற உறுப்பினர் சிவசங்கர், ஜேசிய மக்கள் மன்ற தலைவர் ரீகன் ஜான்குமார், மண்டல பொதுச் செயலாளர் சுரேஷ், ஜேசிய மக்கள் மன்ற பொருளாளர் அபுன்கான் உள்ளிட்ட நிர்வாகிகள், விளையாட்டு ஆர்வலர்கள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் பேசிய ஜோஸ் சார்லஸ் மார்டின் தனது பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டார். கிராமப்புறங்களில் இருந்து திறமையான கிரிக்கெட் வீரர்கள் உருவாக வேண்டும் என்பதே அவரது நோக்கம் என்றும், விரைவில் கிரிக்கெட் அசோசியேஷன் ஆஃப் பாண்டிச்சேரியை மீட்டு புதுச்சேரி வீரர்களுக்கு உரிய வாய்ப்புகள் கிடைக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அவர் உறுதியளித்தார்.
பிச்சவீரன்பேட் கிறிஸ்து பொறியியல் கல்லூரியில் பொங்கல் திருவிழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டது.
புதுவை மூலக்குளம் பிச்சவீரன்பேட் பகுதியில் இயங்கி வரும் கிறிஸ்து பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரியில் சமத்துவ பொங்கல் விழா கொண்டாடப்பட்டது. கல்லூரியின் மேலாண் இயக்குனர் சாம்பால் வழிகாட்டுதலின்படி கல்லூரியின் முதல்வர் சிவக்குமார், கல்லூரி இயக்குனர் குமரவேல் ஆகியோர் விழாவினை தொடக்கி வைத்தனர்.
கல்லூரியின் தலைமை நிர்வாக அதிகாரி சுப்பிரமணியன் விழாவினை சிறப்பித்தார். கல்லூரி முதல்வர் சசிகுமார் பேராசிரியர்கள் மற்றும் மாணவர்களை வரவேற்று பேசினார். சமத்துவ பொங்கல் விழாவின் தொடர்ச்சியாக மாணவ மாணவியருக்கான உரியடித்தல், கோலப்போட்டி போன்ற தமிழர் பாரம்பரிய விளையாட்டுப் போட்டிகள் இடம்பெற்றன. போட்டியில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசு மற்றும் சான்றிதழ்களை கல்லூரியின் முதல்வர் சிவக்குமார் வழங்கினார். மாணவ மாணவியரின் கண்கவரும் கலை நிகழ்ச்சிகளும் இடம்பெற்றன. அனைத்து துறை தலைவர்கள், பேராசிரியர்கள் மற்றும் மாணவ மாணவியர் கலந்து கொண்டனர். விழாவின் மற்றொரு சிறப்பாக கல்லூரியின் மேலாண் இயக்குனர் சாம்பாலின் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு இரத்த தானம் வழங்கும் நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இதில் பேராசிரியர்கள் மற்றும் மாணவர்கள் இரத்த தானம் செய்தனர்.
கீழ்புத்துப்பட்டு விவேகானந்தர் ஊரக கல்லூரியில் பொங்கல் விழா கொண்டாடப்பட்டது.
கீழ்புத்துப்பட்டு சுவாமி விவேகானந்தர் ஊரக சமுதாய கல்லூரியில் பொங்கல் பண்டிகையை மாணவர்கள் உற்சாகத்துடன் கொண்டாடினர். கல்லூரி விளையாட்டு திடலில் மாணவ மாணவியர் தனித்தனியாக பொங்கல் வைத்து சூரிய பகவானுக்கு படையலிட்டனர். கரும்பு மற்றும் மஞ்சள் மாவிலை தோரணம் கட்டி புதுப்பானையில் பொங்கலிட்டு மகிழ்ந்தனர். 13 தொழிற்பிரிவை சேர்ந்த மாணவ மாணவியர் சுமார் 200க்கும் மேற்பட்டோர் இந்த பொங்கல் கொண்டாட்டத்தில் கலந்து கொண்டனர். முன்னதாக பொங்கல் விழாவில் கல்லூரி முதல்வர் தொடக்கி வைத்தார். புதியன புகுதலும் பழையன கழிதலும் என்பதற்கேற்ப மாணவ மாணவியர் இல்லங்களில் புதிய வளங்களை அனைத்தும் வளர்ச்சியடைய இறைவனை பிரார்த்தனை செய்வதாக அவர் தனது பொங்கல் வாழ்த்து செய்தியில் தெரிவித்திருந்தார். பொங்கல் தின சிறப்பு கொண்டாட்டத்தில் கல்லூரியின் முதன்மை செயல் அதிகாரி மற்றும் மேலாளர் கலந்து கொண்டனர். சுவாமி விவேகானந்தர் ஊரக சமுதாய கல்லூரி சார்பில் அனைவருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள் தெரிவிக்கப்பட்டது.
புதுவையில் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை விவரம். தங்கம் ஒரு கிராம் 13,165 ரூபாய். ஒரு சவரன் தங்கம் 1,05,320 ரூபாய். வெள்ளி 10 கிராம் 3,040 ரூபாய். மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். புதுவையில் போகி பண்டிகை கொண்டாட்டம், பழைய பொருட்கள் தீயிட்டு எரித்த பொதுமக்கள். பேருந்து கவிழ்ந்து விழுந்து விபத்து, 10 பயணிகள் படுகாயம். பணி நிரந்தரம் கோரி ஒப்பந்த கௌரவ விரிவுரையாளர்கள் மனித சங்கிலி போராட்டம், குடும்பத்தினர் பங்கேற்பு. முதலமைச்சர் ரங்கசாமியுடன் லட்சிய ஜனநாயக கட்சி தலைவர் சந்திப்பு, பொங்கல் விழாவில் பங்கேற்க அழைப்பு. இத்துடன் செய்திகள் நிறைவு பெறுகிறது. வணக்கம்.